நியாயப்பிரமாணம் இயேசுவால் நிறைவேற்றப்பட்டு நிராகரிக்கப்பட்டது. ஆமென். நியாயப்பிரமாணத்தை நீ கை கொள்ள முடியாது. நீயும் நானும் இங்க நிற்கிற நானும் ஏன் எப்பேற்பட்ட மனிதனும் எழுதப்பட்ட அந்த நியாயப்பிரமாணமும் பழைய ஏற்பாட்டின் கட்டளையாகிற 613 கட்டளைகளையும் எந்த ஒரு மனுஷனாலும் கை கொள்ள முடியாது. அதை அறிந்ததுனாலதான் சிம்பிளா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அதை நிறைவேற்ற முடித்தார். நீயும் நானும் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை கல்வாரி சிலுவையிலே உலக மக்கள் எல்லாருடைய ரட்சிப்புக்காக என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்தாராம்? சிலுவையிலே ஜெயத்தை தந்தார். கையை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. நியாயப்பிரமாணம் இயேசுவால் நல்லது, ஆனா அது எப்படி நீ நான் அதை கை கொள்ள முடியல? ஏன் எப்பேற்பட்ட நடந்து வந்த எல்லா ஆசாரிகளும் அதை கை கொள்ள முடியல. ஆனால் அவைகளை நிறைவேற்றினவர், அவர்களை நிறைவேற்றி ஜெயத்தை தந்தவர் இயேசு கிறிஸ்து. நிறைவேற்றப்பட்டாயிற்று, சொல்லுங்க, நிராகரிக்கப்பட்டும் ஆயிற்று. பவுல் அழகா சொல்றார். ஆமென். அவைகள் ஒன்றும் பூரணப்படுத்த முடியாது. காரணம், இன்று கிறிஸ்து இயேசுவுக்குள் இயேசுவை நீங்கள் பாருங்கள். இப்படியாக இருந்த ஒரு பெரிய ஒரு பாரத்தையும் சுமையையும் என் இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரா? லகுவாக மாற்றினார். அதை சொன்னார் பாருங்க, மத்தேயு 11:28-29, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். என்ன பாரம்? உன் சுய பாரம், உன் சுய முயற்சி, உன் சுய பேச்சு, உன் சுய பக்தி, உன்னுடைய எல்லா காரியத்தை செய்து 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 எதையும் பூரணப்படுத்த முடியாமல் பாரம் சுமந்து தவிக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள். ஆமென். என் இளைப்பாறுதலுக்குள்ளே வாருங்கள், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன அவருடைய நுகம்? அவருடைய ரட்சிப்பு, அவர் தந்த அன்பு, அவர் தந்த நேசம், அவர் நிறைவேற்றி முடிக்க போவது எல்லாவற்றையும் பார்த்து சொன்னார், என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது மிக லகுவாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். முதலாவது பாருங்க, அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டாதான் அவருடைய சமூகத்திலே வந்து நாம் நிற்க.